Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். மதிமுகலேருந்து திமுக, திமுகலேருந்து அதிமுக, அதிமுகலேருந்து திமுகன்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகளுக்கு தாவி இன்னைக்கு எங்கேயுமே தாவ முடியாம சிறையில தவிழ்ந்து கிடக்கிறவர் தான் நம்ம பார்க்க போறோம்.
யார் அந்த சிறை பறவை?
புரியலையா?
ஆ,
இப்ப புரியும் பாருங்க. கைதுன்னா நெஞ்சு வலி வரும், விசாரணை அப்படின்னா நெஞ்சு வலி வரும். அவரை தான் நம்ம பார்க்க போறோம். இப்பயாச்சும் தெரியுதா?
அண்ணன் செந்தில் பாலாஜி.
அவரோட அரசியலை பத்தி தான் இந்த காணொலி நம்ம முழுசா அலச போறோம். அமலாக்கத்துறையால ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கவர் தான் செந்தில் பாலாஜி. அவர் இன்னைக்கு செஷன்ஸ் கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தது. இதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து அவர் நீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு ஆஜராகணும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில நேற்றுக்கு மாலையில ஒரு மூணு முப்பது மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சு. இப்போ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. அவர் உண்மையிலேயே நீதிமன்றத்துக்கு போவாரா என்ன என்ன ஆகும்னு சொல்லிட்டு இனிமே தான் நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பாக அண்ணனுக்கு வந்து கைதுனாலும் வந்து நெஞ்சு வலி வந்துடும், விசாரணைனாலும் நெஞ்சு வலி வந்துடும். இதே மாதிரி தான் கைதாகும் பொழுது என்ன பண்ணாருன்னா, காலையில் வந்து வாக்கிங் போயிட்டு வந்த பொழுது அவருக்கு அமலாக்கத்துறை வீட்டில் இருந்தோடனே பார்த்துட்டோடனே நெஞ்சு வலி வந்துருச்சு.
ஆமா,
அவர் தொடர்ந்து இது நெஞ்சு வலி வர்றது அவருடைய ஒரு பேஷனாகவே ஆகிப்போச்சு.
நெஞ்சு வலி வந்தா நெஞ்சை பிடிச்சிட்டு அழுவுறது இல்ல, கையை காலை வச்சு உதைக்கிறது, நெத்தியில கை வச்சுட்டு ஐயோ அம்மா அப்படின்னு இந்த கலைஞர் எழுதாரு பார்த்தியா, என்ன கொல்றாங்க கொல்றாங்க அப்படின்னு அந்த மாதிரிலாம் அழுவுறது.
ஆமாம் ஆமாம் அவர் ஆமாம் சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ அண்ணன் வந்து இந்த மாதிரி வரும்பொழுது அரசியலில் எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தான் அவருடைய கா கல்லூரி படிப்பை முடிக்கிறாரு.
ம்
முடித்த உடனே என்ன பண்ணுதுன்னா அரசியல் ஆர்வம் வந்துடுது அண்ணனுக்கு.
ம்
நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அதிமுகவில் தான் அரசியல் பயணம் தொடர்ந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுதான் இல்லை,
மதிமுகலே தொடங்கியிருக்கு.
திமுகவிலேருந்து தொடங்கியிருக்கு. மொதல் எடுத்த உடனே அண்ணன் திமுகவில் தான் போயிருக்காரு. திமுகவில் போய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஊராட்சி தேர்தல் நடக்கும்ல, நம்ம ஊராட்சி தேர்தல் நடக்கும், அதில் வந்து முதல்ல வந்து கவுன்சிலருக்கு நின்று இருக்காரு.
ம்
கவுன்சிலருக்கு நின்ன உடனே அதில் வெற்றி பெற்றிருக்காரு. வெற்றி பெற்றாலும் அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய முன்னாடி ஜாதகத்தை இப்பயே குறிச்சிட்டாரு.
ம்
இங்கே இருந்தால் நம்ம வளர மாட்டோம், நமக்கு எதிர்காலம் இருக்காது.
பின்னாடி ஜாதகங்க, வருங்கால ஜாதகம்.
ஆமாம், வருங்கால ஜாதகம் தப்பாக சொல்லிட்டேன்.
ஆ ஆ
அவருடைய வருங்கால ஜாதகத்தை அவர் குறிச்சிட்டாரு. இங்க இருந்தா நமக்கு எதிர்காலம் கிடையாது, தாவுடா தாவு அப்படின்ற மாதிரி திமுகவுல இருந்து அதிமுகவுக்கு தாவி இருக்காரு.
தாவறாரு. அதிமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதை தொடர்ந்து என்ன பண்றாருன்னா முத முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற எலெக்ஷன்ல நின்று முதல் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சிடறாரு. அவருக்கான சட்டமன்ற முதல் எலெக்ஷன் வச்சுக்கலாம் வின் பண்றது.
ம் ம் ம்
அதுல முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து ஒரு பல்வேறு துறையில வந்து அமைச்சர் பதவியும் கிடைக்குது.
ம்
என்னென்ன பார்த்தீங்கன்னா அந்த போக்குவரத்து துறை அமைச்சராக ஆக்குறாங்க.
ம்
அந்த போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அந்த பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் வந்து அது முப்பத்தி மூணு பேர்கிட்ட நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காரு.
ம் ம்
ரெண்டரை கோடி ரூபாயை வந்து ஏமாத்திருக்கிறதா ஒரு வழக்கு அவர் மேலே தொடுக்குறாங்க.
ம்
இந்த வழக்குக்கும் போய் ஆஜராகிறாரு. அது வந்து கொஞ்சம் காலதாமதமாக ஏற்படுது.
ம்
அது காலப்போக்கில் அதுல தான் கைது கைது செய்யப்பட்டவர் தான் இப்போ ஜெயிலில் இருக்காரு.
கண்டிப்பா அண்ணன் வந்து அதிமுகவுக்கு வந்து மறைந்த முன்னாள் ஜெ ஜெயலலிதாவை வந்து நிறைய வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு.
ம்
அதாவது எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னா, திமுகவில் எதிர்கட்சியாக இருந்திருக்கு. அப்போ வந்து அவர் கரூரில் வந்து அவருடைய தொகுதியில் மட்டும் அவர் வெற்றி பெற்றிருக்காரு.
ம்
ஆனால் அந்த டைமில் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து திமுகவை தான் வந்து சட்டசபையை வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம்
அப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எதிர்கட்சிக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா தீவிர எதிர்ப்பை விட்டுருக்காரு. எப்படின்னா திமுகவுடைய மணல் கொள்ளை, அந்த குவாரி மணல் கொள்ளைக்கு தீவிரமா வந்து அண்ணன் வந்து எதிர் பிரச்சாரங்கள் வச்சிருக்காரு.
ம் ம் ஆமாம்,
ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஊழல் பட்டியல் தெரிஞ்சதுக்கு அப்புறம், டேய் நீ முதல்ல வெளில போடா, நீ இருந்தீங்கன்னா கட்சியவே காலி பண்ணி விட்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவங்கள வெளில அமுச்சு விட்டாங்க.
அந்த ஊழல் வழக்குனால அவர் வந்து அதுலேருந்து வெளியேற்றுறாங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட மறைவு ஏற்படுது. அந்த மறைவுக்கு அப்புறம் வந்து இபிஎஸ் அணி ஒரு அணியாகவும் ஓபிஎஸ் அணி ஒரு அணியாகவும் ரெண்டு அணியாக பிரியுது.
பிரிஞ்சுது.
அப்போ யார் பக்கம் போகிறதுன்னு அண்ணனுக்கு ஒரு சிறு குழப்பம் ஏற்படுது.
ஆமா.
அப்போ என்ன பண்ணுறாருன்னா பதினெட்டு எம்எல்ஏ வச்சிருந்தாரு அன்னைக்கு டிடிவி தினகரன்.
ம் ஆமா.
சரி அவர் கூட நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் பக்கம் போறாரு. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அவரோட அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை எடப்பாடி பழனிசாமி பறிச்சிடுறாரு.
ம்
நீ எனக்கு எதிர்ப்பா நீ அவங்க கூட போயிட்டியா, அப்போ நீ எதுக்கு சட்டமன்றத்தில் இருக்கன்னு சொல்லிட்டு அந்த சட்டமன்ற பதவியும் பறிச்சிடுறாரு.
ம் வச்சிட்டாரு. அண்ணனுக்கு பறிச்ச உடனே என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம திரும்பவும் தாவுடா தாவு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன்ல இருந்து திரும்பவும் திமுகவுக்கு ஒரு தாவு தாவுறாரு. அங்கேயும் வந்து நம்ம எப்படியாவது சீட்டு வாங்கிடணும், ஏதாவது ஒன்று பண்ணிடணும்.
ம்
அண்ணனுக்கு எப்படி தெரியுமா, எங்க போனாலும் சரி, எந்த கட்சிக்கு போனாலும் சரி, நம்ம தான் அமைச்சர். அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், எந்த முகவா இருக்கட்டும், அண்ணன் தான் அமைச்சராக இருக்கணும் அப்படின்றது கரூர் தொகுதியை அவர் கையில் வச்சிருந்தாரு.
ம் அதிமுக இருக்கட்டும். ம்
அந்த கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு எதிர் பிரச்சாரம் நடக்குது கரூர்ல.
ம்
எப்படின்னா, இப்போ உள்ள முதலமைச்சருக்கும் அன்னைக்கு இருந்த அமைச்சருக்கும் ஒரு பெரிய வாதம் நடக்குது. எப்படின்னா, தம்பி வந்து கரூரை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு.
ம்
அது என்ன கட்டுப்பாடு அப்படின்னா, லஞ்சம் வாங்குறது, ஊழல் செய்யறது, கொள்ளை அடிக்கிறது, ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து பயங்கரமா விமர்சனமா பண்றாரு.
விமர்சனமும் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதே வந்து அரவக்குறிச்சி அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து சீட்டு கிடைக்குது. அதில் நின்று ஜெயிச்சிடுறாரு. இதை தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது அண்ணனுக்கு.
ம் யாருக்கு? அண்ணனுக்கு. ம்
கரூர் மாவட்டத்தில் நின்று ஜெயிச்சிடுறாரு எம்எல்ஏவா.
ம் ம்
ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று துறை வந்து ஒதுக்கி தராங்க திமுக சார்பா.
ம்
என்னென்ன துறைன்னு பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை, மதுவிலக்குத்துறை, இன்னொரு துறை, மொத்தம் மூணு துறையை வந்து ஒதுக்கி அதுக்கு அமைச்சராக அவரை நியமிக்கிறாங்க.
ம் ம் மூணு துறையும் மெயின் முக்கியமான துறையாட்டுங்க.
அந்த துறையில என்ன சாதிச்சிருக்காருன்னு பாருங்க.
என்ன சாதிச்சார்?
மின்சாரத்துறையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க எவ்வளவு வேணாலும் மின் கட்டணத்தை ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு இப்பயே அந்த மின்சாரத்துறையில அதுல அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம் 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 ம்
அடுத்ததா மது விலக்குல இருந்திருக்காருல்ல, பத்து ரூபா பாலாஜின்னு எல்லாராலும் அழைக்கப்பட்டிருக்காரு. அந்த மது விலக்குல இருந்தனால பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வச்சு வித்துருக்காருங்க.
ஏன்? ஆ
இது வந்து ஸ்டாலின்கே தெரியலன்னா பாத்தீங்க அப்புறம் எந்த அளவுக்கு ஆளு புத்தி கூர்மையா வேலை செஞ்சிருக்காருன்னு பாத்துங்க.
ஓ, அதுதான் அதுதான் நான் தான் சொன்னேன்னா, அண்ணன் வந்து இங்க கவுன்சிலரா இருக்கும் பொழுது எதிர்காலத்தை வந்து குறிச்சிட்டாரு அப்படின்னு.
குறிச்சிட்டாரு. அதை தொடர்ந்து பத்து ரூபாயை எக்ஸ்ட்ரா வச்சு வித்து அதுல வந்து பல கோடி வந்து ஊழல் செஞ்சுதா பேசப்படுது.
ம்
ஊழல் வழக்குல அண்ணன் மட்டும் உள்ள போகல, பல்வேறு தரப்பினர் வந்து உள்ள போயிருக்காங்க. அதாவது பல்வேறு கட்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக உள்ள முக்கிய அதாவது அமைச்சர்கள், முக்கிய புள்ளிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்குல சிறை போயிருக்காங்க.
ம் ம் ஆ
அதுல தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கருணாநிதி அவர்கள் மீது வந்து சென்னை வந்து ஒரு பாலம் கட்டினதுல அந்த வழக்கில் வந்து ஊழல் செஞ்சுதா அவர் உள்ள போனாரு.
ம்.
அப்பதான் நடுராத்திரில போயிட்டு காவல்துறை கைது பண்ணும்போது ஐயோ என்ன கொல்றாங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த கத்தனார் பார்த்தீங்களா, அந்த ஒரு வீடியோ நம்ம ஆ அந்த மாதிரி அன்னைக்கு ஐயா க கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வந்து கத்தினாரு.
இப்ப எப்படி அண்ணனுக்கு வந்து நெஞ்சு வலின்னு நெஞ்சு வலிங்கிறாரோ? ம்.
அதுதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்தது.
ம்.
கலைஞர் மட்டுமா இதுல ஊழலில் ஈடுபட்டாருன்னா அதுவும் கிடையாது. அந்த கட்சியில உள்ள கனிமொழி, ஆராசா ரெண்டு பேருமே அவங்களும் ஊழல் பண்ணி திகார் ஜெயிலுக்கு போயிருக்காங்க.
ம். ம்.
அது எதனால பார்த்தீங்கன்னா டூ ஜியில் அந்த ஊழல் வழக்கு, அந்த டூ ஜியில் ஊழல் பண்ணி அவங்களும் போயிருக்காங்க.
ம். ம்.
அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி, டிடிவி தினகரன், சுகாதாரத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், இவங்க நாலு பேருமே ஊழல் பண்ணதாகவும் இவங்களும் திகார் ஜெயிலில் இருந்திருக்காங்க.
ம். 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 எல்லா கட்சியுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது விடுதலை போராட்டம் இல்லை ஏதோ ஒரு குறித்து எல்லா ஒரு போராட்டத்தை குறித்து தான் அவங்க வந்து ஜெயிலுக்கு போவாங்க.
ம்
ஆனா திமுகவுலையும் அதிமுகவுலையும் ஊழல் பண்ணிட்டு தான்ப்பா ஜெயிலுக்கு போறாங்க.
இவங்க மட்டும் போலாங்க, அதிமுகவில் உள்ள அதாவது தலைவர் வந்து செல்வி ஜெயலலிதாவும் உள்ள போயிருக்காங்க.
ம்.
அவங்க எதுல போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் கொடைக்கானல்ல ஒரு ஹோட்டல்ல ஊழல் செஞ்சதாகவும், அது மட்டும் இல்லாம டான்சி நிலப்பேரவை அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு இதுல ஊழல் பண்ணதாகவும் அவங்க வந்து நாலு வருஷம் சிறையில இருந்தாங்க.
ம். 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 ம்.
அது அளவுக்கு அதிகமாக சொத்து சேகரிச்சதா சசிகலா அவர்களும் நாலு வருஷம் பெங்களூர் ஜெயிலில் இருந்தாங்க. அது பெங்களூருக்கு பார்த்தீங்களா, அந்த சிறையில நாலு வருஷம் முடிஞ்சாங்க.
ம். கண்டிப்பா. இவ்வளோ ஊழலை வந்து அதிமுகவில் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வரைக்கும்.
ம்
ஆனால் அண்ணன் வந்து திமுகவில் வந்த உடனே புனிதராயிட்டாரு. அதாவது யாராக இருந்தாலும் குற்றம் பண்ணவங்க வெளியில இருந்தா நீ கெட்டவன் அப்படின்ற மாதிரி திமுக விமர்சிக்கும்.
ஆமா ஆமா
நீ திமுகவில் வந்துட்டீன்னா ஒரு தீர்த்தத்தை வச்சு மேலே தெ தெளிச்சு வா நீ இனிமேல் புனிதர் அப்படின்னு சொல்லி திமுக இழுத்துக்கும்.
ம்
அந்த மாதிரி தான் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது ஒன்று பேசுவாங்க அவங்க.
திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் வந்து ரொம்ப பின்தங்கி இருந்துச்சுங்க. அங்கே ஓட்டு வந்து அதிகமாக கிடையாது.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜி என்னைக்கு அங்கே கொண்டு போய் நிப்பாட்டினாங்களோ அதுக்கப்புறம் திமுக வந்து கரூர் வந்து பில்லர் மாதிரி ஆக்கிட்டாரு.
ஆமாம்.
கரூர்னாலே திமுக தான், செந்தில் பாலாஜி தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆக்கிட்டாரு.
அப்படி கண்டிப்பா.
அன்னைக்குள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரம் இருக்கா பார்த்தீங்களா, சிறையில் செக்கு எடுத்தாரு, ஆறு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சார்.
ம். ம். ம்.
யாருக்காகனா மக்களுக்காக போராடி.
கண்டிப்பா.
ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார், சுதந்திர போராட்டத்துக்காக போராடி.
ம். ம்.
ஐயா காமராஜர் அவர்கள் ஏழு வருஷம் போராடினாரு இந்த சுதந்திரத்துக்காகவும், இந்த மக்கள் இந்த இனம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இத்தனை வருஷம் ஜெயில இருந்தாங்க.
கண்டிப்பா. ரத்தம் சிந்தியிருக்காங்க.
ஆனா இப்போ நம்ம சொன்ன ஒரு லிஸ்ட்டு, இவங்கெல்லாம் எதனால உள்ள இருந்தாங்க?
ம். எல்லாம் ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி.
எல்லாம் தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் வாரிசு தலைமுறை தலைமுறை தலைமுறையா நல்லா இருக்கணுன்றதுனால ஊழல் பண்ணி போனவங்க இவங்க எங்க, தன்னோட மக்களுக்காக போராடினா அவங்க எங்க?
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. அண்ணா அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் திமுகவோட மணல் கொள்ளை என்ன பண்ணுவார் அப்படின்னா அப்படியே குற்றச்சாட்டுல அவ்வளோ கொண்டு எடுப்பாரு.
ம்
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்தில் திமுகவை சேர்ந்து அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகும்பொழுது ஒரு பிரச்சாரம் பண்றாரு.
ம்
என்ன பண்றாரு அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பதினொன்னு அஞ்சுக்கு திமுக ஆட்சி அமைக்கும் பொழுது பதினொன்னு பதினஞ்சுக்கு நீங்க மாட்டு வண்டியும் நீங்க மண்ணில் போங்க, எந் எந்த அதிகாரி வாரான்னு பார்ப்போம், அதிகாரி வந்தான்னா எனக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க.
யாராவது கேட்டா நான் பாத்துக்கிறேன். ஆ அவ்வளோ துணிச்சலாயா அவருக்கு?
அவர் கரூரே கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் பொழுது அவர் அந்த டைலாக் விட மாட்டாரா?
அதனால தான் அந்த அது மாதிரிலாம் பேசுனால தான் இன்னைக்கு சிறையில் வந்து கம்பி எண்ணிட்டு இருக்காரு. மற்ற கட்சியில யாராச்சும் ஒருத்தவங்க உள்ள இருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த கட்சிக்காரங்க ஏதோ சரி நம்ம கட்சிக்காக பாடுபட்டான், இவ்வளவு தூரம் அவன் நம்ம கட்சியை வளர்த்துருக்கான்ப்பா, அவனை வெளில எடுக்கணும்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்திருப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன் செந்தில் பாலாஜி அண்ணனை வெளில எடுத்து எந்த ஒரு முயற்சியும் திமுக எடுக்க மாட்டேங்குது?
ஏன்னா அவங்க திமுகவில் அவர் ஊழல் பண்ணியிருந்தா எடுத்திருப்பாரு.
ஆ.
அவர் அதிமுகவுல இருந்து ஊழல் பண்ணார்ல.
ஏங்க திமுகல வந்து திமுகவுக்கு எவ்வளோ முட்டு கொடுத்து எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காருல்லங்க.
ஆமா ஆமா.
அந்த ஒரு கருணை அடிப்படையில், ஒரு மனிதாபிமான அடிப்படையில், சரி பாவம் அவன் ஒரு வருஷம் ஆயிடுச்சு சிறையிலேருந்து, இனிமேச்செல்லாம் வெளில எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது வரணும்ல.
அதை கண்டிப்பா அதனால தானே அவர் மருத்துவமனையெல்லாம் போய் சென்று பாலாஜி அண்ணனை பார்த்துட்டு இருக்கிறாரு, நலனை விசாரிக்கிறாருல.
ஆமா ஆமா, வெளில உள்ளவங்களை பிடிச்சி உள்ள போட தெரியுது, உள்ள உள்ளவரை வெளில எடுக்க தெரியல.
ஆமா, வெளில எடுக்க முடியாது.
ஆ.
கண்டிப்பா அவங்களுடைய ஆட்சியில இருக்கும்பொழுது அவங்களுடைய அமைச்சர் வந்து அந்த கட்சியில இருக்கும்போது ஊழல் பண்ணாங்கன்னா அவங்க எடுப்பாங்க. அது மாற்று எடுக்க மாட்டாங்க.
ம் மற்ற கட்சி இருந்தா எடுக்க மாட்டாங்க.
அது அண்ணனுக்கு புரிஞ்சா சரி.
அவர் ஏற்கனவே போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தா பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டம், அந்த காலகட்டத்தில் தான் வந்து ஒரு ஒரு ரெண்டரை கோடி வந்து ஏமாத்துனதா, முப்பத்தி மூணு பேர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்துனதா அந்த கேஸ் இப்போ நிலுவைக்கு வந்ததுனால அண்ணா வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணுச்சு.
ம். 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 ம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த வாக்கிங் போன டைம்ல கைது பண்ணுச்சு.
ஆமா.
அந்த கைது பண்ணும்போது நெஞ்சுவலி ஏற்பட்டுச்சு. அதனால ஓமந்தூர் அரசு அந்த மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டாரு.
ம்.
இதை தொடர்ந்து வந்து அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க.
ம்.
அந்த அறுவை சிகிச்சை நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அவரோட உடல்நலமும் ஓரளவு சீரா வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, சரி இதுக்கப்புறம் வந்து சிறைப்படுத்திடலாம்னு சொல்லிட்டு அண்ணனை சிறைப்படுத்திட்டாங்க.
ம்.
அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில ஓராண்டு நிறைவாயிடுச்சு. சரி விசாரணைக்காக நம்ம செஷன்ஸ் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு பட்சத்துல தான் இப்போ திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டுடுச்சு. இப்போ ஹாஸ்பிட்டலே இருக்காரு, வெளில வரட்டும், வந்தாதான் விசாரணைக்கு போவாரா இல்லை அடுத்த கட்ட விசாரணை எப்போ வரும்னு தெரியும்.
கண்டிப்பா ஓராண்டு வரைக்கும் சிறையில இருந்த வரைக்கும் நெஞ்சு வலி வராத அண்ணனுக்கு அட வந்திருக்கு.
ம் ஆ இல்லை வந்திருக்குங்க. அப்போ இடையில ஒரு டைம் வந்து வாந்தி மயக்கம் இந்த மாதிரிலாம் வந்து திரும்பி ஒரு அட்மிட் ஆயிருக்காரு.
சரி, அப்போ ஒருவேளை உணவு சரியில்லை போல இருக்கு உள்ள. அப்போ விசாரணைங்கிற பேர்ல மட்டும் விசாரணை வந்தபோது திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்திருக்கு.
ம்
அது மட்டும் இல்லை, திமுகவுடைய ஒரு பரம்பரை பரம்பரை நோய் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, கைதுன்னா ஒன்று கத்துவாங்க, இல்லை நெஞ்சை பிடிச்சிப்பாங்க, ஆள் தலைமறைவாயிடுவாங்க.
ஆமாம். ம் ம்
இதுதான் இவங்களுடைய பாரம்பரிய ஒரு கலாச்சாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, திமுகவில் இருக்கிறவங்கள்ட்ட குற்ற பின்னணி அதிகமாக இருக்குது அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது.
ம் ஆமாம்.
அதாவது ஊழல் செய்கிறது, கொள்ளடிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, அதாவது கையூட்டு வாங்குறது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து திமுக அரசும் அது சார்ந்த அதிமுகவும் அதை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து மெயினாக இப்போதைக்கு ஆட்சியில் இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நமக்கு திமுக தான்.
ம்
அவங்களுடைய அமைச்சர் தான் இப்போ உள்ளே போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சிக்கு இது ஒரு களங்கம்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ அவர் வந்து இப்போ எப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ள அவர் விடுதலை ஆயிடுறாருன்னு வச்சுக்கிங்களேன்.
ம்.
அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை திரும்பியும் திமுக சார்பாக ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்க.
ம்.
அது கரூரா இருக்கலாம், எந்த மாவட்டமானா இருக்கலாம், அதை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க ஒரு தொகுதியில.
ம். ம்.
மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? திரும்பவும் அவர் தான் வாக்கு போடுவாங்க.
அப்புறம் கண்டிப்பாக அதானே பண்ணுவாங்க.
செந்தில் பாலாஜி அவர்கள் மக்களுக்காக போராடியோ இல்லை மக்கள் வந்து விடுதலை பெறணும்னோ அல்ல மக்களோட பிரச்சனைக்காகவோ அவர் போராடி உள்ள போகல, அவர் ஊழல் வழக்கில் தான் உள்ள போயிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்லயும் அவர் கண்டிப்பாக போட்டி போடவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வாக்கு அரசியலுக்கு மத்தியில் மக்கள் என்ன பண்ணணும்னா வருங்கால பிள்ளைகளோட வாழ்க்கை நினைச்சு சிந்திச்சு செயல்படுங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.